Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டியான, ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து புதினா இலை வச்சு நம்ம பண்ணக்கூடிய லாச்சா பராத்தா எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்குறோம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவு வச்சு தான் ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான லாச்சா பராத்தா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து நான் புதினா இலை இது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஓரளவுக்கு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்து நார்மலாக சப்பாத்திக்கு எந்த மாதிரி மாவு பிசைவோமோ அதே மாதிரி நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து நம்ம மாவு இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு எடுத்துட்டோம். இனிமேல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 1.25 கப்பு வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு போல் நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி சேர்க்கும்போது அந்த மாவு வந்து கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு மாவு. அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அது ஆப்ஷனல் தான், நீங்கள் இல்லை அப்படின்னா நார்மல் வாட்டர்லேயே நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம் மாவை. இப்போது சின்ன சின்னதாக நம்ம வந்து எந்த சைஸுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பால்ஸாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த மாவுலேயும் கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி எந்த மாதிரி தேய்ப்போமோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. நல்லா தின்னாக தேய்ச்சி எடுக்கணும், அதாவது கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்ல மெல்லிசான சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சிடலாம். இதில் வந்து நம்ம புதினா இலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து நல்லா தேய்ச்சிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். சேர்த்து நல்லா வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை நார்மலாக இந்த மாதிரி மடிப்போம்ல, 1 by 1 இந்த மாதிரி, அதுக்கப்புறமா திருப்பி வச்சு அப்படியே மடிக்கணும். அதாவது விசிறியெல்லாம் இருக்கும்ல ஒரு ஷேப், அந்த ஷேப்பில் நம்ம வந்து மடித்து எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி தான் நம்ம ஒன் பை ஒன்னாக மடிக்கணும். இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னா நார்மலாக ஒரு கத்தி வச்சு ஃபுல்லாகவே நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். நம்ம வந்து லேயர் பரோட்டாக்கெல்லாம் நம்ம பண்ணுவோம்ல, அந்த ஒரு மெத்தட். இது வந்து கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மடித்து மடித்து எடுங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே மடிச்சுட்டு நம்ம ஒரேடியாக ரோல் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி சுற்றிடுங்க. எடுத்துகிட்டு லாஸ்ட் எட்ஜை மட்டும் பேக் சைடில் வச்சு நம்ம அப்படியே சீல் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக மாவு மேலே தூவி அதுக்கப்புறமா மறுபடியும் நல்லா தேய்ச்சி எடுங்க. இது வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பரோட்டா அடித்து எடுக்கிற மாதிரி அடித்து கூட எடுத்துக்கலாம். அப்போவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா வந்து நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாவே நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு. இப்போது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நான் வந்து அயன் தவா தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் சேர்த்து நம்ம இதை வந்து சுட்டு எடுக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. திருப்பி திருப்பி போட்டு இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம அடித்து எடுக்கும்போது அங்கங்கேயா கிராக்கர்ஸ் இல்லை ஒரேடியாக எல்லாமே நல்லா மேஷ் ஆகுற மாதிரி ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து இதை அடிச்செடுக்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் சூட்டோட 2-3 அடி அடிச்செடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு லேயர்ஸும் உங்களுக்கு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், எல்லாமே நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. ரொம்ப நேரத்துக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இது கூடவே தட்டைப்பயிறு வச்ச ஒரு கெட்டி குழம்பு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த தட்டைப்பயிர் குழம்பும் நான் டீட்டெயிலாக வீடியோவாக போட்டிருக்கேன். நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டான புதினா லாச்சா பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ரொம்ப சிம்பிளான ஒரு குருமாயும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.